தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஜாதகத்தில் மாந்தின்னு ஒரு கிரகத்தை வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாந்தின்ற கிரகம் என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க அப்படின்னா, சனீஸ்வர பகவானுடைய மகன் தான் மாந்திங்க. மாந்தி எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் 9 கிரகங்களையும் அதை அடிமைப்படுத்தி தன் கண்ட்ரோலில் வச்சுருந்தா அப்படிங்களாமா. பெரிய ஜோசியருங்க ராவணங்க. அதனால் ஒரு ஒரு கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களும் ராவனுடைய ஜாதகங்களில் எந்த இடத்துல இருக்கணும், என்ன மாதிரி இருந்தால் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் ராவணனுங்க. அதனால தான் 10 கலைகளை வல்லவராக திகழ்ந்தவர். தலைகள் அல்ல, கலை. ஜோதிட கலைகள், கட்டிடக்கலைகள், சிற்பக்கலைகள், மருத்துவ கலைகள் போன்ற 10 வகையான கலைகள் தேர்ச்சி பெற்றவர் ராவணுங்க. அதனால் இந்த இடங்களில், இந்த வீட்டுக்குள்ளே இந்தந்த கிரகங்கள் இருந்தால் நம்ம எப்போதும் அரச நிலைகள் அடைந்து ஆளுமை பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்களை தெரிஞ்சுங்க. அதுக்கு தகுந்தாப்புல நவகிரகங்களை வந்து அடிமைப்படுத்தி படிக்கட்டாக யூஸ் பண்ணி அது மேலே ஏறி ஆட்சி புரிந்தவன தான் ராவணுங்க. இந்த ராவனுடைய நிலைகளை கண்டு 9 கிரகங்களும் ராவணன் இல்லாத சமயங்களில் 9 பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டாங்களாமா. வர வர ராவனுடைய இது நமக்கு அதிகமாக இருக்குது, இதுலேருந்து தப்பிக்கணும், ராவன் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அழிக்கணும் அப்படின்னு நிலைகளை தெரிஞ்சு போட்டுங்க சனி கூப்பிட்றாங்களாம்மா. சனியினுடைய உடலை அழுக்கு அதிகமாக இருக்கிறதுனால சனியினுடைய உடலை வந்து எல்லாம் அந்த அழுக்கெல்லாம் அப்படியே வந்து சுரண்டி சுரண்டி எடுக்கிறாங்களாம்மா. எடுத்து ஒரு உருண்டை மாதிரி வச்சுங்க. இந்த 9 நவகிரகங்களும் அதில் வந்து அருள் பாலிக்குதுங்க. இந்த அருள் சக்தியை கொடுக்கும்போது அந்த சனியினுடைய உடம்புலேருந்து அழுக்காக எடுக்கப்பட்ட அந்த உருண்டைக்கு 9 நவகிரகங்களும் அருள் பாலிக்கும் போது அதிலிருந்து உற்பத்தியானவர் தாங்க மாந்தி. சனியுடைய மகன் சொல்லக்கூடிய மாந்தி. இந்த 9 நவகிரகங்கள், இப்போ சூரியன்னா அப்பாவை குறிக்கிறது, சந்திரனா அம்மாவை குறிக்கிறதுங்க, செவ்வாய்னா சித்தப்பா சகோதர நிலைகளை குறிக்கிறது, இந்த மாதிரி புதன்னா தாய்மாமனை குறிக்கிறதுங்க, ராகு தாத்தா பாட்டி, கேது தாத்தா பாட்டிங்க, இந்த மாதிரி குறிக்கிறதாகவும் இந்த ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நல்லது கெட்டது செய்யக்கூடிய வல்லமை இருக்குது. 9 கிரகங்களுமே நல்லதும் பண்ணாதுங்க, கெட்டதும் பண்ணாதுங்க. அவங்க போய் உட்காந்து இருக்கிற இடங்களை தகுந்தாப்புல பலாபலன்களை நமக்கு கொடுப்பாங்களாமா. அப்போ இந்த 9 கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் இல்லையானா அவங்களுடைய ஜாதகம் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாப்புல சுபர் அசுபர் அப்படின்ற கிரகங்கள் நமக்கு புண்ணியங்களை கொடுக்குங்களாமா. அப்போ இந்த 9 நவகிரகங்களும் ஒன்றாக அருள் பாவித்ததுனால இந்த 9 நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் ஆர் மைனஸ் குணங்கள் இந்த மாந்தின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட ஒருவர்கிட்டே இருக்குங்களாமா. அதனால் இந்த மாந்திக்கு இன்னொரு பேர் குளிகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குளிகன் என்ற இடம் குட்டிச்சவர். பொதுவாக இவங்க வந்து 11ஆம் பாவத்தை தவிர மற்ற எந்த பாவத்தில் இருந்தாலும் மாந்தியாகப்பட்டவர் ஒரு சில கெடுபலன்களை வந்து கொடுத்து போடுவோம் அப்படிங்களாமா. அதனால் அந்த மாந்தி வந்து ராவணன் அழித்ததாக அது ஒரு கதை சொல்லுவாங்க. அதனால் இந்த ஒரு ராவனுக்கே தெரியாமல் இந்த ஒரு கிரகத்தை படித்ததாகவும் அதுக்கு அந்த 9 கிரகங்களும் சப்போர்ட் பண்ணதாகவும் அது ஒரு வரலாறு, அது ஒரு கதையாக சொல்லப்படுதுங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.